சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம பேட்மிண்டன் டோர்னமெண்ட் முடிஞ்சோடனே ஒரு வீடியோ போடலாம்னு நினச்சேன். கொஞ்சம் பிஸியினால் அந்த வீடியோ போட முடியல. அந்த டோர்னமெண்ட்டில் கலந்துக்கிட்ட நம்ம சொந்தங்கள் எல்லாருக்கும், விளையாடினவங்களுக்கும், நேரில் வந்து நம்ம சொந்தங்களை சந்தித்து உற்சாகப்படுத்திய அனைவருக்கும் நன்றிங்க. அதில் நம்ம சொந்தங்கள் வந்து நிறைய ஐடியா கொடுத்தாங்க ஒவ்வொருத்தரும். அதாவது பிகினர்ஸு, லேடிஸு, குழந்தைங்களுக்கும் லேடிஸுக்கும் 4 to 5 வச்சுக்கலாம், பிகினர்ஸுக்கு 5 to 6 வச்சுக்கலாம், நல்லா விளையாடுறவங்க 6 to 8 வச்சுக்கலாம். இப்படி பிரித்து வச்சா கேம் இன்ட்ரெஸ்ட்டாக போகும்னாங்க. அது ஒரு நல்ல ஐடியாவாக இருந்துச்சு. அதே மாதிரி பேர் இருக்கிறவங்க கூட அவங்களுடைய பேர் அவங்க கூட்டிகிட்டு வரட்டும், பேர் இல்லாதவங்க இங்கே ஸ்பாட்டில் வந்து அவங்களுக்கு உண்டான பேர் வந்து செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தாங்க. இது ஒரு நல்ல ஐடியாங்க. அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா நைட்டு 8-9 மணி ஆயிடுச்சு டோர்னமெண்ட் முடிய. ஸோ நம்ம நைட்டு டின்னர் ஏற்பாடு பண்ணால் எல்லோரும் சாப்பிட்டு போகிறதுக்கு ஒரு சௌகரியமாக இருக்கும் அப்படின்னாங்க. அதையும் வந்து கன்சிடர் பண்ணியாச்சு. போரூரில் நம்ம சதாசிவ மாம்சிட்ட பேசணும். ஸோ இது எல்லாமே பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி நெக்ஸ்ட்டு டோர்னமெண்ட் வந்து பிளான் பண்ணியிருக்குது. டேட் வந்து கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறோம். 4 to 5 லேடிஸும் குழந்தைகளுக்கும், 5 to 6 beginners, 6 மணிக்கு மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா விளையாடுறவங்க, பேர் இருக்கிறவங்க பேர் கூட்டு வரல, பேர் இல்லாதவங்க அங்கே ஸ்பாட்டில் வந்து ஸ்பேர் செலக்ட் பண்ணிக்கலாம், வித் டின்னரோட பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ணியிருக்குதுங்க. இதில் எப்படி எல்லாம் கலந்துக்கிட்டு சிறப்பாக நடத்தணுமோ அதே மாதிரி சொந்தங்களை எல்லோரும் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றேங்க. ரொம்ப நன்றி.